நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தி நடைபெறுகிற இந்த பிரச்சாரத்தில் பங்கேற்றிருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட துணை செயலாளர் தோழர் ஏ ராஜேந்திரன் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் தோழர் ராதாகிருஷ்ணன் அவர்களே, முன்னாள் ஒன்றிய செயலாளர் முத்துசாமி அவர்களே, இளைஞர் பெருமன்ற செயலாளர் பாலசுப்ரமணியம் அவர்களே, விவசாயிகள் சங்கத்தினுடைய ஒன்றிய தலைவர் குமார் அவர்களே மற்றும் பங்கேற்றிருக்கிற கட்சியினுடைய தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். ஒரு இருபது முப்பது பேர் சிவப்பு துண்டு போட்டுக்கிட்டு ஒரு பத்து இருபது இருசக்கர வாகனத்தில் இப்படி அணிவகுத்து வருகிறார்களே, நாடாளுமன்ற தேர்தல் இப்போதானே முடிந்தது. வாக்குச்சாவடி வழியாக கட்சிகளெல்லாம் வந்து வாக்கு கேட்டார்கள். தேர்தல் முடிந்த பிறகு கம்யூனிஸ்ட் கட்சி இப்படி தோழர்கள் வாக்குச்சாவடி வாரியாக மன்னகுடி ஊராட்சியில் ஒரு ஏழு எட்டு இடங்களில் உங்களை சந்தித்து இந்த மன்னகுடி ஊராட்சியினுடைய அடிப்படை கோரிக்கைகள், நிறைவேற்றப்பட வேண்டிய கோரிக்கைகள் அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்கிற முறையில்தான் இந்த தெருமுனை பிரச்சார இயக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏனைய கட்சிகள் ஐந்தாண்டுக்கு ஒரு முறை அணிவகுத்து வருவார்கள். ஆனால் இந்த சிவப்பு துண்டு போட்டவர்கள் ஐந்தாண்டு முழுமையும் அது வாரக்கணக்கில் மாதக்கணக்கில் உங்களோடு உரையாடி உங்களின் கோரிக்கைகள் என்ன என்பதை கேட்டறிந்து அதை எந்தெந்த துறைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்று கட்சி கிளை கூடி விவாதித்து இந்த கோரிக்கைகளை எல்லாம் வடித்தெடுத்து உங்கள் முன் கவனத்திற்கு கொண்டு வருவதோடு அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வதற்கு மக்களின் எங்களோடு துணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிற முறையில் தான் இந்த பிரச்சார இயக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. தோழர் குமார் ஒரு இடத்தில் பேசுகிற போது குறிப்பிட்டார், இந்த மன்னகுடி ஊராட்சியில் அந்த துண்டு பிரசுரத்தை பார்க்கிற போது இருபத்தி நான்கு கோரிக்கைகள், சாலை வேண்டும், குடிநீர் வேண்டும், பாலம் வேண்டும், மின் விளக்கு வேண்டும், கோபுர விளக்கு வேண்டும், குடிமனைக்கு பட்டா வேண்டும் என்று அடுக்கடுக்காக. அப்போ இவ்வளவு கோரிக்கைகள் ஒரு ஊராட்சியில் இப்படி அணிவகுத்து நிற்கின்றதே, இதை செயல்படுத்துவது யார் பொறுப்பு என்ற ஒரு கேள்வியை தோழர் குமார் அவருக்குரிய எளிமையான நடையில் சிறப்பாக சொன்னார். இப்ப நாங்க என்ன உங்களிடம் மன்றாடி கேட்பது, இந்த அடிப்படை கோரிக்கைகளை நாம் எல்லோரும் ஒன்றுபட்டு அரசுக்கு எடுத்து செல்கிற போது அது நிறைவேறும். இப்ப எங்களோடு காவல்துறை அலுவலர்கள் பின்னாடியே வந்துகிட்டு இருக்காங்க. கம்யூனிஸ்ட் கட்சி என்ன பேசுறாங்க, யார் யாரு பேசுறாங்க, எத்தனை பேர் இந்த பிரச்சாரத்தில் பங்கேற்று இருக்கிறாங்க, அவங்களுடைய கோரிக்கை என்னதான் சொன்னாங்கிற அந்த தகவலை உரிய அரசின் கவனத்திற்கு காவல்துறை மூலம் உளவுத்துறை மூலம் கொண்டு செல்வார்கள். இதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி செய்யவில்லை என்றால் இந்த இருபத்தி நான்கு கோரிக்கையும் ஆழ ரொம்ப அடி ஆழத்தில் மண்மூடி கிடக்கும் மன்னகுடி ஊராட்சியில். அது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அதை வெளிக்கொண்டு வந்து பொதுமக்களே இந்த கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றப்பட வேண்டும், அப்போதான் கிராமம், அப்போதான் இந்த ஊராட்சி. இப்ப பாக்குறோம், இது வந்து இப்ப காவிரி பாய்கிற பகுதி, டெல்டா பகுதியில் இந்த காவிரி தண்ணி. கர்நாடகத்துக்காரன் இன்னும் தண்ணி திறக்கல, ஜூன் மூணாம் தேதி திறக்க வேண்டியது இன்னும் திறக்கல. அது ஒரு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு முறையாக காவிரி நடுவர் மன்ற ஆணையத்தின் உத்தரவுப்படி நீரை திறந்து விடு, அங்கே இன்னொரு அணை கூடுதலாக கட்டாதே என்று அதற்கும் குரல் கொடுப்பது இந்த சிவப்பு துண்டு போட்ட விவசாய சங்கம், கம்யூனிஸ்ட் கட்சி. இதுதான் போராட வேண்டியிருக்கு. எனவே இந்த பாலத்தை, இது ஆங்கிலேயன் காலத்தில் கட்டப்பட்ட பாலங்கள் நிறைய அடையாளங்கள், ஆங்கிலேய ஆட்சியினுடைய அடையாளங்கள் மன்னகுடி ஊராட்சியில் நான் பல இடங்கள்ல பார்த்தேன். இதையெல்லாம் விரிவுபடுத்தி பாலம் கட்டுவதற்கு உள்ளாட்சி நிர்வாகம் கிராம சபை மூலம் தீர்மானம் போட்டு ஒன்றியத்திற்கு அனுப்பி, ஒன்றியம் மாவட்டத்துக்கு அனுப்பி, மாவட்ட நிர்வாகம் அரசுக்கு அனுப்பி செய்யப்பட வேண்டிய வேலையாக இருக்கு. ஆனா பல இடங்களில் சம்பந்தம் இல்லாம சில இடங்கள்ல நல்ல பாலத்தையே உடைச்சு கட்டுவான். சில இடங்கள்ல அது உடைக்க வேண்டிய இருக்காது. ஆனா அந்த ஒதுக்கிய நிதியை அந்த விவரம் தெரிந்த ஒப்பந்தக்காரர்கள், நீங்க பல ஊராட்சியில என்னுடைய அனுபவத்துல பாக்குறேன், நானும் ஊராட்சியோட தலைவராக இருந்தேன் ஒரு அஞ்சு வருஷம். எந்தெந்த ஊராட்சியில வந்து வேலை கூட நடக்கும்னாக்கா அந்த ஊர்ல ஒரு ஒப்பந்தக்காரர் இருப்பார், கான்ட்ராக்டர். அந்த கான்ட்ராக்டர் தான் தெரியும் எந்தெந்த நிதியில என்னென்ன வேலையை எடுத்து கொண்டு வரலாம் அப்படின்னு கணக்கா போய் அதிகாரிகளை சந்திச்சு அந்த வேலை ஒதுக்கீடை பெற்று அவரும் கமிஷன் பெற்றுக்குவாரு, ஊர்லயும் வேலை நடக்கும். இந்த ஒப்பந்ததாரர் இல்லாத ஊர்கள்ல பல இடங்கள்ல வேலை நடக்காது.
எனவேதான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, அது கான்ட்ராக்டர் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, படித்தவர்கள் மெத்த படித்தவர்கள் பலர் இருப்பார்கள் கிராமங்களில். அந்த மெத்த படித்தவரெல்லாம் தன்னுடைய குடும்பம், தன்னுடைய வளர்ச்சி, தன் பெண்டு பிள்ளைகள் நல்லா இருந்தா போதும் என்று நினைக்கிறவருடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கு. ஆனா இந்த கிராமம் இது கூட்டு முயற்சி மூலம் மேம்பாடு செய்ய வேண்டும், வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அந்த வழியில் இந்த மக்களும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அந்த வழியில் மக்களும் திரளுற போது இந்த கிராமம் மேம்படையும். இன்றைக்கு அரசாங்கத்தில் நிதி வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம். இந்த ஊராட்சிக்கு சிறப்பு நிதி வேண்டும். இந்த ஊராட்சிக்கு ஒதுக்கப்பட வேண்டிய சிறப்பு நிதி திட்டங்கள் ஏராளம் இருக்கு. தலித்து மக்களுக்கு, இன்ன பிற சிறுபான்மையினருக்கு வருகிற ஊராட்சி நிதியில் அவர்களுக்கென்று கூடுதல் ஒதுக்கீடு இதெல்லாம் இருக்கு. ஆனா இதையெல்லாம் வந்து கேட்டு பெற்று அதை செய்ய வேண்டும். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஊருக்கு பல பேர் சில மேதாவிகள் பேசுவாங்க. இது இந்த ஊர்ல ஒரு நாலு பேர் இருக்காங்க அப்பா, டே அப்பா, எப்ப பார்த்தாலும் நோட்டீஸ், சிறப்பு நோட்டீஸ், எப்ப பார்த்தாலும் ஒரு போராட்டம் என்று சில பேர் பேசுவாங்க. ஆனால் ஆட்சியில் இருப்போர் அதிகம் பேர் இருப்பாங்க. ஊர்ல கரவேட்டிகள் எண்ணிக்கை கூட இருக்கும், சிவப்பு துண்டு எண்ணிக்கை குறைவா இருக்கும். கரவேட்டி கட்டியவர்கள் ஆட்சியில் இருப்பார்கள், சிவப்பு துண்டு போட்டவர்கள் அந்த கோரிக்கையை சொல்லலைன்னாக்கா அந்த அவங்களுக்கு செய்யறதுக்கான சிந்தனை வராது. இப்ப இந்த போராட்ட இந்த பிரச்சாரத்தின் மூலம் எந்த கட்சியையும் குற்றம் சுமத்தி இந்த பிரச்சாரம் இல்லை, எந்த ஒரு மக்கள் பிரதிநிதியை குற்றம் சுமத்தி இந்த பிரச்சாரம் இல்லை. ஆனால் இந்த கம்யூனிஸ்ட் கட்சி இந்த ஒன்றியம் நடத்துகிற இந்த கிளர்ச்சி பிரச்சாரத்தின் மூலம் பொறுப்பில் இருப்பவர்களுக்கு ஒரு தூண்டுதல், அரசாங்கம் செய் என்கிற ஒரு தூண்டுதலை கம்யூனிஸ்ட் கட்சி இது போன்ற இயக்கத்தின் மூலம் வெளிக்கொண்டு வருவது போதுதான் பொறுப்பில் இருப்பவர்கள் செயல்படுவதற்கு உதவியாக இருக்கும். எனவே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எந்த கிராமத்தில் இருந்தாலும் அந்த கிராம வளர்ச்சிக்குத்தான் துணை நிற்குமே ஒழிய வளர்ச்சிக்கு தடையாக இருக்காது. எனவேதான் இங்கே ராதாகிருஷ்ணன் குறிப்பிடுகிற போது இந்த அடிப்படை கோரிக்கையெல்லாம் ஒரு சாதாரணமா ஒரு மாதத்தில் தீர்க்க வேண்டிய பிரச்சனைகள் இருக்கு. மின்சாரம்லாம் நிதி இருக்க இல்லையா ஊராட்சியில விளக்கு எரியணும் அப்படிங்கறதான் உத்தரவு. மாவட்ட ஆட்சியர் அரசாங்க உத்தரவு அதுதான். குடிநீர் நிதி இல்லை என்பதற்காக குடிநீர் கொடுப்பதை தடை செய்யக்கூடாது, எப்பாடுபட்டும் அது நிறைவேற்றணும் அப்படின்னு ஊராட்சி சட்டம் சொல்லுது. ஆனா பிரசிடென்ட் போய் கேட்டோம்னா நிதி இல்லை.
குடிநீர் பம்பு இயக்கிற ஆபரேட்டர் கூட நிதி இல்லை என்று சொல்கிறார்கள். எனவே இந்த நிதி இல்லை என்றால் கேட்டு பெற வேண்டிய அந்த கிராம சபை தீர்மானம், அதன் மூலம் மக்கள் ஒன்றுபட்டு போராடுகிற போதுதான் வளர்ச்சி. இந்த பக்கத்து கேரளா, பக்கத்து கேரளாவில் உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள்லாம் ஒரு அரசாட்சியே நடத்துவாங்க. அங்க இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி அரசாங்கம் அங்க இருக்கிற ஊராட்சி மன்ற தலைவர்கள்லாம் அதிகாரத்தை கூடுதலாக வழங்கி இருக்கிறாங்க.